Praise Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. காலையிலே உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். இந்த நாளுடைய ஆசீர்வாதத்துக்காக ஒரு வேத வசனத்தை வாசிப்போம். அது யோவானின் சுவிசேஷம் பத்தொன்பதாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். அங்கே அவரை சிலுவையில் அறைந்தார்கள். அவரோடு கூட வேறு இரண்டு பேரை இரண்டு பக்கங்களிலும் இயேசுவை நடுவாக சிலுவையிலே அறைந்தார்கள். கவனிங்க, ரெண்டு பேர் நடுவில் இயேசு அறைய அறைந்து அறையப்பட்டிருக்கிறார். ரெண்டு பேர்களும் தகாத காரியங்களை செய்தவர்கள், கள்ளர்கள். ஆனால் நீதிபரரை கள்ளர்கள் நடுவிலே சிலுவையிலே அறைந்தார்கள். அருமை தேவ பிள்ளைகளே, ஒரு கள்ளன் சொல்றான், கிறிஸ்துவானால் தன்னைத்தானே ரட்சித்து எங்களையும் ரட்சித்துக் கொள்ளும் என்று சொல்லுகிறான். இன்னொரு கள்ளர் சொல்றான், அப்படி சொல்லாத, நீயும் நானும் நியாயப்படி தண்டிக்கப்படுகிறோம், இவரோ ஒரு பாவம் செய்யவில்லை என்று சொல்லிட்டு, ஆண்டவரே நீர் வரும் பொழுது அடியேனை நினைத்துக் கொள்ளும் என்று சொன்ன பொழுது இயேசு சொல்கிறார், இன்றைக்கே என்னோடு கூட பரதீசில் இருப்பாய் என்று இயேசு முழக்கமிடுகிறார். ஒருவனை ரட்சிப்பதற்காக கள்ளனை அவன் சரியான மனம் திரும்பலுக்கு நேராய் கொண்டு வருவதற்காக கள்ளனும் அந்த திருடனும் இயேசுவை ஏற்றுக்கொண்டு அவன் இந்த பூமியிலே சமாதானமாய் இருக்க வேண்டும் என்பதற்காக இயேசுவை கள்ளர்கள் நடுவிலே சிலுவையில் அறைந்தார்கள். மனம் திரும்பினவன் ரட்சிக்கப்பட்டான், மனம் திரும்பாதவன் நரகத்துக்கு போனான். இந்த காலை வேளையிலே நாம் எந்த சூழ்நிலையில வேணாலும் இருக்கலாம், எப்பேற்பட்ட பாவத்துக்குள் வேணாலும் கிடக்கலாம். உலக மனிதர்கள் நம்மளை மன்னிக்க முடியாத தவறுகளை செய்யலாம். நம்முடைய தவறுகளை உணர்ந்து, இயேசுவே என் பாவங்களை மன்னியும், என் அக்கிரமங்களை மன்னியும், என்னை ரட்சியும் என்று கூப்பிட்டால் உடனடியாக இயேசு சொல்ற பதில் என்ன தெரியுமா? இன்றைக்கே என்னோடு கூட பரதீசில் இருப்பாய். அந்த சத்தம் உங்கள் காதுகளில் கேட்கும். இயேசு எப்பேற்பட்ட பாவியையும் மனம் திரும்ப வைக்கிறதற்கு அவர் போதுமானவராயிருக்கிறார். எவ்வளோ பெரிய காரியத்தை செய்திருந்தாலும் மனிதர்கள் நம்மளை மன்னிக்க மாட்டார்கள், குடும்பம் நம்மளை மன்னிக்காது, அரசாங்கம் நம்மளை மன்னிக்காது, சட்டத்திட்டங்கள் நம்மளை மன்னிக்காது. ஆனால் இந்த முழு அண்ட சராசரங்களை உண்டாக்கின, உங்களையும் என்னையும் ரட்சித்த, பரமபிதாவாகிய நம்முடைய இரட்சகர் இயேசு கிறிஸ்து நம்மளை மன்னிக்க அவர் போதுமானவராயிருக்கிறார். கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார் என்று சொல்லுகிறது. நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். பரிசுத்த பிதாவே, நீர் எங்களோடு பேசின நல்ல வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையின்படி எங்களை ஆசீர்வதிங்க. இயேசு நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.